தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள இக்ஸா மையத்தில் இன்று நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் தலைமையுரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து நிர்வாகிகளுக்கு எடுத்து விளக்கினார். மாநில பொருளாளர் வரவு செலவு கணக்கு அறிக்கை தாக்கல் செய்தார். சங்கத்தின் அடுத்த பொது தேர்தலை நடத்துவது குறித்தும் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்வது குறித்தும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் நீதித்துறை ஊழியர்கள் ஊதிய உயர்வு, பணிக்கால ஓய்வூதியம் உள்ளிட்ட
செயலாளர் தோழர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு சென்னை மாவட்டத்தின் சார்பாக மீனாட்சி சுந்தரம், தோழர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் பயனாடை அணிவிப்பார்.
நலத்திட்டங்களை பெறுவது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. கொஞ்சம் ரைட்டா.
இது வந்து இன்னைக்கு சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் நம்முடைய முன்னாள் மாநில நிர்வாகி தோழர் மூர்த்தி, முன்னாள் சென்னை மாவட்ட தலைவர் சுந்தரபாண்டியன் அவர்களுக்கு நாம் இந்த தலைமை நீதிபதியினுடைய நலநிதியை பெறுவதற்கு மாநில மையம் என்னென்னலாம் முயற்சி எடுத்தது என்பது மற்றவர்களை விட அவர்களுக்கு வந்து அதிகமாக தெரியும். எப்படி வந்து முன்னாள் கேரள மாநிலத்தினுடைய தலைமை நீதியரசராக இருந்து இன்றைக்கு மனித உரிமை கமிஷன், தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நீதியரசர் மணிக்குமார் அவர்களை வந்து அவர் சென்னை மாநில உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதியாக இருக்கும்போது நாங்கள் எப்படி போய் அவரை வந்து சந்திச்சு இதுக்காக நாங்கள் பேசி அவர் கரெக்டா எலிவேஷன் ஹைகோர்ட்டு, கேரளா ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸா எலிவேஷன் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரு நம்ம ஏற்கனவே கொடுத்த சந்தித்து அவர்கிட்ட கொடுத்ததுலாம் அடிப்படையில கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நான் போறதுக்கு முன்னாடி செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தாரு. கரெக்டா நம்மள அந்த அக்டோபர் 2, 2019 அன்னைக்கு வந்து நம்மளை கூப்பிட்டு வர சொல்லி ஒரு கோரிக்கையை நீங்க மறுபடியும் ஒரு முறையா இன்னொன்னு சீஃப் ஜஸ்டிஸ் கொடுக்குற மாதிரி ஒரு தீர்மானத்தை எனக்கு கொடுத்ததை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டு வாங்கி அவர் கலந்து கொள்ளக்கூடிய கடைசி அவர் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய உச்சபட்ச குழு, பல்வேறு குழுக்கள் இருக்கு. அதுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்பது நிர்வாக குழு என்பதுதான் உச்சபட்ச குழு. அதுல வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் 7 பேர் வந்து அதுல உறுப்பினர்களாக இருப்பாங்க. அதுல இவர் நம்பர் 1. அவருக்கு அந்த நிர்வாக குழு கூட்டத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி கூட்டத்தினுடைய கடைசி கூட்டம். அந்த கூட்டத்துல நம்ம கோரிக்கைய அவர் எடுத்துட்டு போய், இது நான் வந்து இங்கிருந்து எலிவேஷன் ஆகிறேன், இது it is my last meeting, இதுல தான் நான் வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக கலந்துக்கிறேன், இது என்னுடைய பர்சனல் கோரிக்கையாக நீதித்துறை ஊழியர்களுக்கு நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க அவருடைய சேம்பர்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் அந்த மீட்டிங்க்கு போறாரு. மாநில நிர்வாகிகளும் சென்னை மாவட்ட தலைவர் மூர்த்தி தோழர் நாங்கெல்லாம் வந்து அவருடைய சேம்பர்ல வெயிட் பண்றோம். அவர் அந்த கூட்டத்துக்கு நேரா டயஸ்ல இருந்து இறங்கி நேரா அந்த கூட்டத்துக்கு போயிட்டு வரும்போது இப்படி கை காமிச்சிட்டே வராரு. வந்து சொல்றாரு, என்னுடைய கோரிக்கையாக நான் அதை வந்து ஏத்துக்கணும்னு சொன்னேன். மூத்த நீதிபதிகள் அத்தனை பேரும் அதை மறுபேச்சு பேசாம நல்ல விஷயத்தை சொல்றீங்க, ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி request of the Judicial Employees Association, Tamil Nadu Judicial Employees Association is accepted in principle. Implementation will be decided by the registry அப்படின்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி நமக்கு வந்து அவர் கடைசி அதுக்கு அடுத்த நாள் வந்து அவர் ரிலீவ் ஆயிடுறாரு. அவரை வீட்டுல போய் நாங்க வந்து மீண்டும் அவருக்கு நன்றி தெரிவித்து நினைவு பரிசெல்லாம் வழங்கிட்டு வந்தோம். இது வந்து இதனுடைய தொடர்ச்சியாக அதை நிறைவேற்றுறதுல பல்வேறு இது நாட் ஃபீசிபிலிட்டின்னு அதுக்கப்புறம் ஒரு தடவை ரிஜெக்ட் பண்றாங்க. அப்புறம் வந்து நம்ம ஜஸ்டிஸ் மனோ தோழர் சொன்ன மாதிரி முன்னாள் தலைமை நீதியரசர் அவரை சந்திச்சு மறுபடியும் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் இருக்கிற எல்லாத்தையும் நீதியரசர் கிருஷ்ணகுமார் வந்து மணிக்குமார் ஜட்ஜ் இருந்த இடத்துல சீனியர் ஜட்ஜா இருந்தார். அவங்க எல்லாத்தையும் மூத்த நீதிபதிகள்லாம் மீண்டும் பண்ணி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அக்செப்ட் பண்ண ஒரு விஷயத்த ரிஜிஸ்ட்ரி வந்து மீண்டும் ரிஜெக்ட் பண்றது எப்படி பண்ண முடியும், நாட் ஃபீசிபிலிட்டின்னு எப்படி சொல்ல முடியும்? ஹைகோர்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சபார்டினேட் கோர்ட் எம்ப்ளாயிஸ்க்கு அதை ஏன் பண்ணக்கூடாது? இது வந்து ஒரு இன்ஜஸ்டிஸா இருக்கு. ரெண்டாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி பண்ணதை வந்து ரெஃப்யூஸ் பண்றதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை அப்படின்னு அவங்க கிட்ட எல்லாம் எடுத்து சொன்னதனுடைய விளைவு நம்ம இதுல மிக முக்கியமான பங்கு வந்து நீதியரசர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு மணிப்பூர் தலைமை நீதிபதியா இருக்காரு. அவர் வந்து ரெஜிஸ்ட்ரியை கூப்பிட்டு அது எப்படி வந்து நீங்க இவங்களுக்கு மாட்டேன்னு சொல்லிங்கன்னு உடனே அவங்க அப்படியே மீண்டும் வந்து ஒரு ப்ரொபோசல் வைக்கிறாங்க. இதுக்கு தனியா எம்ப்ளாயிஸ் வேணும், ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்து பர்மிஷன் வேணும், இப்படி எல்லாம் ரெஜிஸ்ட்ரியில சொல்றாங்க. அதெல்லாம் பண்ணாம நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்லும் போது அவர் இந்த ஹைகோர்ட் எம்ப்ளாயிஸுக்கு பண்ண அந்த ஃபைலை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு கேட்டு அதை வாங்கி அதுல நீங்க எங்க கவர்மெண்ட்ட பர்மிஷன் வாங்கிருக்கீங்க, அதுக்கு எங்க நீங்க வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு தனியா ஸ்டாஃப் ஸ்ட்ரென்த் வாங்கிருக்கீங்கன்னு இவ்வளவு கேள்விகளை கேட்ட பிறகு இருக்கிற ஸ்டாஃப்ஸை வச்சு பண்ணணும், இது இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து இந்த இதுல சீஃப் அக்கௌண்ட்ஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க ஹைகோர்ட்ல, அவங்களெல்லாம் வர சொல்லி நீங்க ஒரு ஸ்கீம் ஃப்ரேம் பண்ணி கொடுங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லி இவ்வளவு வேலை நம்ம வந்து கிரவுண்ட்ல பண்ணும்போது அந்த குழு அவர் வந்து ஸ்டாஃப் கிரிவன்ஸ் ரெட்ரஸல் கமிட்டியுடைய சேர்மனா இருந்தார். அந்த குழுல வந்து நீதியரசர் இப்ப அந்த குழுவுக்கு சேர்மனா வந்து நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா இருக்கார்.
பொருளாளர் வந்து அறிக்கை தாக்கல்
அவரும் அப்ப வந்து அதுல மெம்பர்.
அறிக்கை படிக்க வராரு.
ஜஸ்டிஸ் நிர்மல் குமார், ஜஸ்டிஸ் சந்திரசேகர் இவங்கெல்லாம் அதுல மெம்பரா இருந்தாங்க.
பொருளாளர் அறிக்கை படிக்க வராரு. அவர் படிக்கணுமா?
இத்தனை பேரும் வந்து அவர் கிருஷ்ணராஜா ஜட்ஜி வைக்கிற ஜஸ்டிஸ் கிருஷ்ணகுமார் வைக்கக்கூடிய அந்த ப்ரொபோசல் அவங்களும் அக்செப்ட் பண்ணி கண்டிப்பா இதை உறுதியா நிறைவேற்றணும்னு சொல்லி நிறைவேற்றினாங்க. இவ்வளவு வரலாறு வந்து அதுல நம்ம கண்ணுக்கு தெரியாம சென்னை மாவட்ட நிர்வாகிகளுக்கு அத்தனையும் இது தெரியும், எத்தனை தடவை போய் பார்த்தோம்னு சொல்லி. அன்றைக்கு அந்த விழாவில கலந்து கொண்டு இந்த கமிட்டியில இருந்த ஸ்டேஜ்ல கலந்துக்கலாமலும் பேக்ரவுண்ட்ல யார் யார் வேலை செஞ்சாங்களோ அத்தனை நீதிபதிகளையும் அன்னைக்கு போய் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அவர் பணி ஓய்வு பெற்றாலும் கூட முதல் முதல்ல அதை வந்து ஆரம்பித்து வைத்த ஜஸ்டிஸ் மணிக்குமார் அவர்களே அன்றைக்கே அவர் வீட்டுல போய் சந்திச்சோம். அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். அதாவது எல்லாரும் அதோட மறந்துடுவாங்க, நீங்க வந்து இந்த அளவுக்கு ரிட்டையர் ஆன பிறகும் வந்து எங்களை சந்திக்கிறீங்க, இவ்வளவு வேலையை வந்து ஒரு ஸ்கீம் வந்து உங்க கையில கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு அந்த வரலாறு தெரியாது. இதை செய்து கொண்டு மிக பெருமையான ஒரு தருணத்துல நாம நிக்கிறோம். இதை வந்து ஊழியர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், மாவட்ட நிர்வாகிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி 2027 31/7 பணி நிறைவு பெறக்கூடியவர்கள் வந்து 50,000 ரூபாய் பெறுவார்கள். அதற்கு பிறகு அந்த தேதியிலிருந்து இறப்பவர்கள் வந்து 1/8 பணப்பலன்கள் வந்து அவங்களுக்கு வந்து 1/8/2027 முதல் வந்து இந்த பணப்பலன்கள் கிடைக்கும். 31/8 பணி நிறைவு பெறக்கூடியவங்க 50,000 ரூபாய் பெறுவாங்க. அப்ப இது நடைமுறைக்கு வந்து 1/8/2024 நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்ப இந்த 3 வருடத்துல 3,600 ரூபாய் கட்டியிருப்பாரு. பணி ஓய்வு பெறும்போது 50,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு போவார். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒவ்வொரு, இன்றைக்கு நம்ம இரங்கல் தீர்மானம் வாசிக்கிறோம். இந்த இரங்கல் தீர்மானத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நீதித்துறை ஊழியர் குடும்பத்துக்கும் 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும். அது 30ல வந்து 75,000 1.5 லட்சமா மாறும். 33ல 1 லட்ச ரூபாய் பணி நிறைவு பெறும்போது இறக்கக்கூடிய ஊழியர்களது குடும்பங்களுக்கு வந்து 2 லட்சம் ரூபாயா மாறும். இதை இன்னும் கூட உயர்த்துவதற்கு நாம ஸ்கீம், நம்ம வந்து நம்ம ஒற்றுமை இருந்ததுன்னா நம்ம இந்த ஸ்கீமை வந்து இன்னும் கூட, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து வெல்ஃபேர் ஸ்கீம் வந்து ஸ்டாப் போடுறாங்க. அந்த கார்பஸ் ஃபண்ட் இதுல நம்ம வந்து இந்த இதுக்குள்ளார நம்மள மெம்பரா சேர்க்கணும். நம்ம நீதித்துறை ஊழியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளை அதுல வந்து ஒரு குழுவுல, ஏன்னா அந்த கார்பஸ் ஃபண்ட் வெல்ஃபேர் இதுல வந்து பாத்தீங்கன்னா அட்வொகேட்ஸுக்கு அட்வொகேட் அசோசியேஷன், பார் அசோசியேஷன்ல மெம்பர், அதுல மெம்பரா இருக்காங்க. அட்வொகேட் கிளர்க்கு வந்து அதுல மெம்பரா இருக்காங்க. அது மாதிரி இந்த ஸ்கீம்ல எங்களை மெம்பரா சேர்க்கணும்னு நாங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். இதெல்லாம் நடக்கும்போது இன்னைக்கு மருத்துவர்களுக்கு 500 ரூபாய் சப்ஸ்கிரிப்ஷன் பிடிக்கிறாங்க. 1 கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு அரசாங்கம் ஒரு கார்பஸ் ஃபண்ட் கொடுத்திருக்குது. இந்த கார்பஸ் ஃபண்ட் உயரும் போது, சப்ஸ்கிரிப்ஷன் உயரும் போது கண்டிப்பா நாம அதை துவங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி பெற்றுக் கொடுத்தோமோ அதையும் பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த மாநில மையம் எல்லா வேலைகளையும் செய்யும். இதெல்லாம் வந்து நாமளா எடுத்த முன்முயற்சி. மத்த சங்கத்துல என்ன செய்யறாங்க, ஹைகோர்ட்ல என்ன நடக்குது, அந்த சங்கத்துக்கு ஊழியர்களுக்கு அவங்களுக்கு கிடைக்குதுன்றதை எடுத்து நாமளா கோரிக்கையா வச்சு கொண்டு போனோம். கிரவுண்ட்ல இருந்து இந்த கோரிக்கை எல்லாம் வரல.
இப்படிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே தயவு செய்து மாநில மையத்துக்கு நீங்க உங்களுடைய ஒத்துழைப்பை வந்து நீங்க கொடுக்கணும் என்பதை இதை நான் என்னுடைய உரையில பதிவு செய்ய தவறிட்டேன். பொருளாளர் வந்து தன்னுடைய அறிக்கையை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்றென்றும் எங்களது சங்க வழிகாட்டி அருமைக்குரிய நமது தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கத்தின் முன்னாள் நமது தமிழ்நாடு மாநில முன்னாள் தலைவர் தோழர் சி. முருகேசன் நினைவாகவும், சென்னை மாவட்டத்தை பல ஆண்டுகளாக கட்டமைத்து வழிநடத்தி கொண்டிருந்த எனது அருமை நண்பர் நமது சென்னை மாவட்ட முன்னாள் தலைவர் அருமை தோழர் கருத்தபாண்டி அவர்களது நினைவாகவும் இந்த பொதுச் செயலாளர் அறிக்கையை இந்த மாநில செயற்குழுவில் சமர்ப்பிக்கின்றேன். முதற்கண் என்னுடன் இந்த கடந்த 2.5-3 ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கும் மாநில தலைவர் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளை, தமிழகம் முழுவதும் இருந்து வருகை தந்துள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்துள்ள மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், மாநில செயற்குழு உறுப்பினர் உள்ளிட்ட நீதித்துறை சொந்தங்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்துள்ள மாநில மையத்தின் சார்பாக முதற்கண் பணிவான வணக்கங்களையும் வீரம் செறிந்த வாழ்த்துக்களையும் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். நமது இந்த அமைப்பு வந்து மாநில அமைப்பு என்பது மாவட்ட அமைப்பினுடைய தொடர்ச்சி தான். மாவட்ட அமைப்பு எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு மாநில மையம் பலமாக இருக்கும் என்பதுதான் நமது சங்க வரலாறு. அதற்போல் மாவட்ட மையத்தை கட்டமைப்பதில் இந்த மாநில மையம் என்னவெல்லாம் இந்த போன மாநில செயற்குழு முடிந்த திருச்செந்தூர் மாநில செயற்குழு இருந்து இந்த மாநில செயற்குழு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக தஞ்சாவூர் மாவட்ட மையத்தை கட்டமைப்பதில் உண்மையிலேயே மாநில மையம் ஒரு அளப்பரிய செயலை தான் செய்திருக்கிறது என்று கூறிக்கொள்வேன். ஏன்னா ஜானகி தோழர் வந்திருக்காங்க. கடந்த இந்த மாநில மையம் தேர்வான முதல் பயணமே என்னுடைய பயணமே தஞ்சாவூர் தான். அந்த உடனே ஃபோன் பண்ணி ஜானகி தோழர் அடிக்கடி ஃபோன் பண்ணி இது மாதிரி நீங்க வரணும் தோழர், வரணும் தோழர், எப்படியாவது தஞ்சாவூர் வந்து மீண்டும் கட்டமைக்கணும். ஒரு காலத்தில் மாநில நிர்வாகிகள் இருந்த மாவட்டம், முன்னோடி மாவட்டம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளா தெய்வா இருக்கு, நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு முதல் தடவை நான் போனப்ப வந்து 15 பேர் ஒரு வேற ஒரு துறை அலுவலகத்துல கூடினாங்க. அதுல 10 A1 wood staff இருந்தாங்க, நம்ம நிர்வாகிகள் முன்னாடி இருந்தவங்க, ஒரு முன்னணி தோழர்கள் ஒரு 10-15 பேர் இருந்தாங்க, அவ்வளவுதான். அடுத்து ஒரு மாதம் 1.5 மாதம் கழிச்சு திருப்பி வர சொன்னாங்க. அன்னைக்கு போனப்ப பாத்தீங்கன்னா 40 பேர் இருந்தாங்க. ஒரு மண்டபத்துல, தஞ்சாவூர் ஒரு மண்டபத்துல வந்து கூட்டியிருந்தாங்க. அந்த 40 பேர்ல நம்ம பயிலாப்படி 25 பேருக்கு மேல இருந்தா மாவட்ட பொதுக்குழு கூட்டலாம் என்ற அமைப்பின் அடிப்படையில் ஒரு மாவட்ட பொதுக்குழுவை அன்று கூட்டி அந்த வந்த 40 பேர்ல இடைக்கால நிர்வாகமாக அன்னைக்கு முழுவதும் ஒரு பெருவாரியான முழு ஒரு மாவட்ட பொதுக்குழு இல்லை என்பதால் ஒரு இடைக்கால நிர்வாகமாக ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தி கலெக்ஷன் பண்ணலாம். நீங்க கலெக்ஷன் பண்ணி முடிச்ச பிறகு மாநில பொருளாளர் சந்தா செலுத்திய பிறகு ஒரு முழுமையான ஒரு பொதுக்குழுவை நடத்தி முழுமையான ஒரு நிரந்தர ஒரு அமைப்பை, மாவட்ட அமைப்பை ஏற்படுத்தலாம் என்று சொல்லி வந்தோம். அதன் பிறகும் அங்கு வந்து 2-3 இடங்கள்ல இருந்து போன் வந்து அதை ஒவ்வொருத்தர் மேலேயும் குறை சொல்லிட்டே இருந்து அப்புறம் ஒரு பொதுக்குழுவை கூட்டி அதுல வந்து ஒரு எலெக்ஷன் ஆபீசரை டிசைட் பண்ணி ஒரு எலெக்ஷனை டிசைட் பண்ணி அதுலயும் பலவேறு எலெக்ஷன் ஆபீசர்ஸே எங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் ரொம்ப இதா இருக்கு, நீங்க ஏதாவது செய்யணும்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணி ஒரு 3-4 நாட்களாக இரவும் பகலும் அவங்களோட கான்ஃபரன்ஸ்ல அந்த வேட்பாளர்களோட தொடர்பு கொள்வது, எல்லா வேட்பாளர் ரெண்டு சைடு ரெண்டு பேரும் அணியா ஓட்டு போட்டுட்டாங்க, ரெண்டு பேரும் சைடையும் நம்ம மாநில நிர்வாக மாநில தலைவர் பொருளாளர்.